வணக்கம் மக்களே. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து மாட்டு பொங்கல். வீட்டில் பொங்கலை சாப்பிட்டு படுக்காமல் பார்த்தீங்கன்னா நண்டு பிடிக்க கூப்பிட்டு வந்துட்டாங்க. அதனால் நண்டு பிடிச்சிக்கிருக்கோம். காலைல ஒரு 11 மணிக்கு வந்தோம். இப்போ கரெக்டாக மணி 3 மணி ஆகுது. இன்னொரு வாளி இப்போ தான் பிடிச்சிக்கிருக்கோம். ஒரு வாளி ஏற்கனவே வீட்டில் கொண்டு போய் வச்சாச்சு. வியூ நல்லா இருந்துச்சு, அதான் இங்கே உட்காந்தே வீடியோ எடுக்கலாம்னு பார்த்தேன். நீங்களாம் யார் வயக்காட்டு நண்டு சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நான் சாப்பிட்ருக்கேன். யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சரி, 4 நாள் லீவு தானே, ஜாலியாக ஃபேமிலியோட வில்லேஜ் பக்கம் வந்து பார்க்கலாம்னு தான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இன்னும் முடியலை, இன்னும் போய்க்கிட்டே தான் இருக்கோம். சரிங்களா? உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கிருக்கேன். வெயில் ஓவர், சரியான வெயிலுங்க மதுரையில். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், நேச்சுரல். பார்த்தீங்களா? இந்த பக்கம் பாருங்கள். இது மதுரை பாகியக்குளம் பகுதி. பாருங்கள், ஹீரோ முருகன் நண்டு பிடிக்கிறாரு. இப்போ வயசுக்கு என்ன பிடிக்க வந்திருக்கோம்? என்ன பிடிக்க வந்திருக்கோம்? நண்டு நல்லா இருக்குமா? சாப்பிட்ருக்கியா? எப்போ சாப்பிட்ருக்க? எப்போ சாப்பிட்ருக்க? ஆ பாப்போம். ஒரு ஆள் பொத்துன்னு விழுந்துருச்சுங்க. நான் அந்த பிள்ளைதான். பார்த்தீங்களா நண்டு பிடிக்கிறாங்க பாருங்க.
ஏய் ஏல ஏல இல்ல ஏல ஏல.
எத்தனை நண்டு பிடிச்ச? இது வந்து அங்கே ஒருத்தங்க நண்டு பிடிக்கிறாங்க. பெரிய ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அங்கே கீழே விழுந்துருச்சு. அங்கே பாரு, இங்கே பாருங்க, இதுதான். இங்க பாருங்க, இங்க பாரு, பாருங்க.
ஏழு சனியை பிடிச்ச நாயே கீழே வந்தா.
இந்தா, அப்பா வாங்கிட்டு வரேன்.
வாங்க.
குடிக்குதா பார்த்தீங்களா? பாருங்க, இது குஞ்சு.
இங்கிட்டு வா.